Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் மருத்துவம் மற்றும் மக்கள் நலவாழ்வுத்துறையிலேருந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றின இன்ஃபர்மேஷன் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து மருத்துவமனை பணியாளர், டென்டல் டெக்னீஷியன், அதாவது பல் மருத்துவ உதவியாளர், இப்படி பல்வேறு பதவிகளுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது, இதற்கான கல்வி தகுதி என்ன கேட்டிருக்காங்க, இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வேலையை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதே வேலைவாய்ப்பு உங்கள் மாவட்டத்திற்கு வரும்போது அது பற்றின தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் இருக்கக்கூடிய லேட்டஸ்ட்டு கவர்மெண்ட் ஜாப் பற்றின அப்டேட்ஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, இதில் என்னென்ன பதவி கேட்டிருக்கான்றதை நம்ம பார்க்கலாம். இந்த வேலைவாய்ப்பு வந்து கோவை மாவட்டத்துக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. மாவட்ட நலவாழ்வு சங்கம், கோவை மாவட்டம் மருத்துவ மற்றும் மக்கள் நலவாழ்வுத்துறை அவங்க தான் இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஃபஸ்ட்டு பதவி வந்து மருத்துவமனை பணியாளர். இதில் டோட்டல் நம்பர் ஆஃப் வேகன்சி இருபத்தாறு கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்களுக்கான கல்வி தகுதி எட்டாம் வகுப்பு தேர்ச்சி, கட்டாயம் எழுத படிக்க தெரிஞ்சிருக்க வேண்டும். ஸோ வந்து மினிமம் நீங்கள் எயித்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். எழுத படிக்க தெரிஞ்சிருந்தீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இதுக்கு மாத சம்பளம் எட்டாயிரத்தி ஐநூறு, வயது நாற்பத்தைந்துக்கு உட்பட்டு இருக்கணும். அடுத்து பல் மருத்துவ உதவியாளர், டென்டல் அசிஸ்டண்ட். ஸோ இதில் ரெண்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும், minimum one year experience. So வந்து நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணி ஒரு வருட அனுபவம் இருந்தது அப்படின்னா இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இவங்களுக்கான மாத சம்பளம் பதிமூணாயிரத்தி எட்நூறு, வயது முப்பத்தைந்துக்கு உட்பட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து dental technician, number of vacancy ஒன்று. இவங்க வந்து diploma in dental technician, dental technology with two year post qualification experience. So diploma பண்ணிவிட்டு இரண்டு வருட அனுபவம் இருக்கிறவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். இவங்களுக்கான மாத சம்பளம் பன்னிரெண்டாயிரத்தி அறநூறு. ஸோ இவங்களுக்கு வயது வந்து இருபதுலேருந்து முப்பத்தைந்து வயதுக்கு உட்பட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஃபிசியோதெரபிஸ்ட்டு, நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று. இவங்க வந்து பேச்சுலர் ஆஃப் ஃபிசியோதெரப்பி பண்ணியிருக்கணும், ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கான மாத சம்பளம் பதிமூன்றாயிரம். ஸோ இந்த வேலைக்கான நிபந்தனைகள், இந்த பதவிகள் வந்து தற்காலிகமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து நம்ம விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி உறுப்பினர் செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட மாவட்ட சுகாதார அலுவலகம், இரநூத்தி பத்தொன்பது ரேஸ்கோர்ஸ் ரோடு, கோயம்புத்தூர் பதினெட்டு. ஸோ இந்த முகவரிக்கு தான் நம்ம வந்து விண்ணப்பங்களை அனுப்பணும். ஓகே, விண்ணப்பங்களை வந்து நம்ம நேரிலோ அல்லது விரைவு தபால் மூலமாக அனுப்பலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விண்ணப்ப படிவம், ஸோ இதுக்கு நம்ம இதுக்கான அஃபிஷியல் அந்த அப்ளிகேஷன் ஃபார்மெட் வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய அதிகாரப்பூர்வ இணையதள முகவரியிலேருந்து நம்ம பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ இந்த அப்ளிகேஷனோட இணைக்க வேண்டிய ஆவணங்கள், அதாவது உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து முழுமையாக ஃபில்அப் பண்ணி சப்மிட் பண்ணணும். விண்ணப்பத்தில் விண்ணப்பதாரரின் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டப்பட்டிருக்க வேண்டும். முழுமையான முகவரி மற்றும் அலைபேசி எண் குறிப்பிடப்பட்டிருக்க வேண்டும். கல்வித் தகுதி சான்றிதழ், மதிப்பெண் சான்றிதழ் நகல் சுய சான்றொப்பமிட்டு இணைக்க வேண்டும். ஸோ உங்களுடைய எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனுக்கான சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையுமே சுய சான்றொப்பம், அதாவது விண்ணப்பதாரரே அதில் வந்து அட்டஸ்ட் பண்ணி நீங்கள் வந்து அதில் சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே ஜெராக்ஸ் தான், ஒரிஜினல் எதுவும் இணைக்கணும்னு அவசியம் இல்லை. சாதி சான்றிதழ் நகல், சுய சான்றொப்பம் விட்டு, இருப்பிடச் சான்றிதழ், குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, இதெல்லாம் வந்து நீங்கள் ப்ரூஃபாக யூஸ் பண்ணி இதோடைய ஜெராக்ஸ் எல்லாம் நீங்கள் அட்டாச் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே மேலே குறிப்பிட்ட தேதிக்கு பின்னர் பெறப்படும் விண்ணப்பங்கள் மற்றும் முழுமையான விவரங்கள் மற்றும் சான்றுகள் இணைக்கப்படாத விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். ஸோ இதுக்கு நம்ம அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து நமக்கு வந்து ப பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைக்கு மாலை ஐந்து மணிக்குள்ளே விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து சுகாதாரத்துறை சார்ந்த கல்வி தகுதி இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அல்லது குறைந்தபட்சமாக எயித்து டென்த்து படிச்சிருந்த விண்ணப்பதாரராக இருந்தீங்க அப்படின்னாலும் சரி, கோயம்புத்தூர் மாவட்டத்திலிருந்து இந்த மக்கள் மற்றும் மருத்துவ மற்றும் மக்கள் நல நலவாழ்வுத்துறை வேலைவாய்ப்பு உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த குறிப்பிட்ட மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விண்ணப்பதாரர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ ஓகே, இதுதான் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முக்கியமான இன்ஃபர்மேஷன். நம்ம சேனலில் இருக்கக்கூடிய இது மாதிரியான ம சுகாதாரம் மற்றும் மருத்துவத்துறை சார்ந்த வேலைவாய்ப்பு மற்றும் அரசு துறை சார்ந்த வேலைவாய்ப்புகள் பற்றின தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.